வணக்கம், நான் பொன்முடி பேசுகிறேங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் வந்து என்னோடய யூடியூப் சேனலில் நேற்றுலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இது ரெண்டாவது வீடியோ. இதுக்கு முன்னாடி ஐபிசி பக்தி, ஆதான், ஆன்மீகம் பெரிய பெரிய சேனல் எல்லாம் நான் பேசியிருக்கேன். எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய விஷயத்துக்கு நிறைய பேர்த்துக்கு அனுப்பி விடுங்க. குறிப்பாக வந்து நான் ஜாதகம் பார்க்கறனால யாரெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களோ, ஒருவேளை அவங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னா என் நம்பர் கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்கள். 9840839948. முதல் நான் அமாவாசை திருவண்ணாமலையில் நடந்தால் எப்பேற்பட்ட கஷ்டப்பட்ட ஆளுக்கும், இல்லை எப்பேற்பட்ட சூழல் இருக்கக்கூடிய ஆளுக்கும், துக்கம் இருக்கக்கூடிய ஆளுக்கும், நிறைய ப்ராப்ளம் இருக்கக்கூடிய ஆளுக்கும், நோய் இருக்கக்கூடிய ஆளுகளுக்கும், கல்யாணமே நடக்காத இருக்கக்கூடிய ஆட்களுக்கும், சனி தோஷம் பெற்ற ஆட்களுக்கும், சனி நீசம் பெற்ற ஆட்களுக்கும், சனி தோஷம் பெற்று சனி கையில கொடுத்துட்டு போன ஆட்களுக்கும் நாம் தொடர்ந்து அமாவாசை என்று நடப்பதால் பெரிய யோகத்தை அடைய முடியும். அவங்களோட கஷ்டத்தை துடைக்க முடியும். சனி தோஷம் பெற்று இல்லை ராகு தோஷம் பெற்று எங்கேயுமே நடக்கலை, நான் போகாத இடம் இல்லை, போகாத ஊர் இல்லை, பார்க்காத ஜோசியர் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கும் இது கடைப்பிடித்தால் கண்டிப்பாக வெற்றி அடைவாங்க. நான் 15 வருஷம் திருவண்ணாமலையிலே பௌர்ணமிக்கு நடந்து போனேன், நான் போகாத பௌர்ணமி கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கே அமாவாசையில் அதே கோயிலில் அதே மலையில் சுற்றும்போது பெரிய மாற்றம் ஏற்படும். அதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு நேற்று அண்ணாமலையார் ஒருத்தர் மூலியமாக எனக்கு செய்தி அனுப்புறாரு. என்னோடய பழைய வீட்டுக்கு எப்பவுமே அது வழியாக நான் போவேன். இப்போ நான் புது வீட்டுக்கு வந்திருக்கேன். பழைய வீட்டுக்கு நான் எப்பவுமே போவேன். அது வழியாக போகும்போது அந்த மல்லி அங்கே அக்கம் பக்கம் உள்ளவங்க அத்தனை பேரும் எனக்கு நண்பர்கள். யாரையும் எதிரியாக வச்சுக்கல. அங்கே ஒரு மல்லிகை கடை இருக்குது. அந்த மல்லிகை கடையில் அண்ணாச்சி எப்பவுமே நம்ம கூட பேசுவார். எனக்கு கல்யாணமாகி குழந்தை பிறந்ததை அவங்களுக்கு சொல்லணுமேன்ட்டு அவங்களுக்கு என்னோட குழந்தையை ஃபோட்டோவை காட்டிட்டு பேசும்போது அவர் சொன்னார், திருவண்ணாமலை பற்றி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். ஆ சொல்லுங்களே அப்படின்போது, இது மாதிரி எனக்கு ஒன்று நடந்ததுன்னா மிகப்பெரிய ஷாக்கிங் ஆயிடுச்சு, எனக்கு சந்தோஷமாச்சு. அப்போ நான் சொன்னேன், என் வாழ்க்கையிலையும் நிறைய சேஞ்சஸ் நடந்துருக்குது, அதெல்லாம் வந்து அவர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். அப்போ அவரோட செய்தி மட்டும் நான் சொல்கிறேன். என்னென்னா, அவருக்கு பௌர்ணமி காலத்தில் போயிட்டு இருந்த காலம், அவர் செருப்பு விடாமல் செருப்பு போட்டுட்டு தான் போக வேண்டிய சூழல். ஏன்னா அவருக்கு ஆணிக்கால், அந்த ஆணிக்கால் வந்து ரொம்ப வலி. அப்போது வேண்டார் என்னென்னா, நான் செருப்பு போட்டுட்டு தான் நடக்க முடியும், செருப்பு போடாத அளவுக்கு என்னை ஆக்கு, அப்போது நான் வந்து செருப்பு இல்லாமல் நடக்கிறேன்னு வேண்டிட்டார். ஒரு தடவை எந்த டைமில் வேண்டிங்கன்னு கேட்டேன். நைட்டு ஒரு 12 மணி இருக்கும், ஒரு 11-12 மணி இருக்கும். கோயிலெல்லாம் பூட்டியிருந்தேன். நான் வேண்டிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். அந்த அந்த நாள் வந்து நான் வந்து செருப்பு போட்டு தான் நடந்தேன். அடுத்த பௌர்ணமி வரக்குள்ள என்னாச்சுன்னா, எனக்கு கால் வலியெல்லாம் போய் என்ன ஆகிக்குதுன்னா, ஒரு நாள் செருப்பு இல்லாமல் நான் வீட்டுக்கும் கடைக்கு நான் செருப்பு போடாமல் போக மாட்டேன். அன்னைக்கு பார்த்து நான் செருப்பு போடாமையே நான் போகிறேன், எனக்கு வலி இல்லை, காலில் அதுக்கு உண்டான அடையாளமே இல்லை. ஆணிக்காலுக்கு உண்டான அடையாளங்கள் அங்கங்கே ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும், பிளேடு போட்டு வெட்டியே ஆகணும், அப்படி சூழல் இருந்தது. எனக்கு அப்படியே டோட்டலி சேஞ்சு. மருந்து போடலை, மாத்திரை சாப்பிடல, அதுக்கு பிளேடு போட்டு வெட்ட கிடையாது. திடீர்னு காணாமல் போயிடுச்சுன்னு. நிறைய மருந்து சாப்பிட்டு நான் இது வச்சா அதுக்கு ஒரு மருந்து, திருவண்ணாமலையிலேயே ஆணிக்காலுக்கு மருந்து அங்கே வித்துட்டு இருக்காங்க. நான் வாங்கினது உண்டு என்னோட நண்பர்களுக்கு கொடுக்கறதுக்காக. அப்போது இது எப்படி நான் பயங்கர சாக்கு எப்படிண்ணே அப்படின்னா, இப்போ என்ன பௌர்ணமிக்கு தான் போயிட்டு இருக்கு. இல்லை இல்லை, நீங்கள் எப்போ பேட்டி கொடுத்தீங்களோ அப்போவே அமாவாசை சமயம் நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போனா நீங்கள் எதுவும் பண்ணலையாண்ணே, என்னை மீட் பண்ணவே இல்லையே அப்படின்னு. இல்லை, நான் ஒரு 11:30க்கெல்லாம் கிளம்பிடுவோம் அப்படின்னு நான் சொன்னேன். அப்படி பண்ணாதீங்க, அமாவாசை அன்று மின்னத்த நாளோ இல்லை அடுத்த நாளோ இல்லை அமாவாசை நாள் அன்றோ நீங்கள் உள்ள 7 மணிக்குள்ளே வந்துட்டீங்கன்னா இன்னைக்கு இந்த ட்ரிப்பெல்லாம் பயங்கர கூட்டமாக இருக்குது. 7 மணிக்குள்ளே வந்துட்டோம்னா உள்ளே போய் சாமி கும்பிட்டு சில உள்ளுக்குள்ளே நந்தியெல்லாம் இருக்குது. அப்போ வில்வ மரம் ஒன்று இருக்குது. அதெல்லாம் சுற்றி பார்த்து நாம அதெல்லாம் சுற்றி கும்பிட்டு உள்ளேயே போகனாலும் கூட அந்த வில்வ மரத்தை 108 தடவை சுற்றினால் ஒரு மலைக்கு சுற்றின சமம், கடவுளையே பார்த்த சமம். ஆனால் அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பள்ளி சித்த இருக்க 3 பள்ளி பார்த்தா போதும்னு லைட்டை போட்டு காமிச்சிட்டு அங்கேயும் சில பேர் ஏமாத்தக்காரங்கள் இருக்காங்க. பள்ளியை காட்டி பணம் வாங்கி சம்பாதிச்சு சிவன் பெயரை சொல்லி ஏமாத்தவங்க இருக்காங்க. அதனால் பள்ளியை காட்டுறதுக்கு பணம் வாங்குவது மிகப்பெரிய குற்றம். தோசை அவங்க விலை கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க, நீங்களும் கொடுக்க வேண்டாம். பள்ளி நீங்கள் கண்கூடியே பார்க்கணும், சுற்றும் போது நீங்கள் கண்கூடியே பார்க்கணும். அப்படி அங்கே பார்த்துட்டு வெளியில் ஒரு வந்து ஒரு 10 போன தடவையில் 10:15 ஆயிடுச்சு. நான் கூட போட்டிருந்தேன் பள்ளி அறை ஸ்தலத்துலேருந்து போட்டேன். பள்ளி அறை டெய்லி நடக்கும், அதையும் கும்பிட்டும் கூட வரலாம். நீங்கள் நினச்சா கும்பிட்டு வெளியில் வந்தீங்கன்னா ஒரு 10 மணிக்கு மேலே சாப்பிட்டு ஒரு 1 hour rest எடுத்துகிட்டு ஒரு 11:30 11:45க்கு நீங்கள் போய் சாமி கும்பிட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கேருந்தோ ஒரு ஆள் வந்து சங்கு ஊதுவாங்க. அந்த ஊதுன சங்கு கைலாயத்துக்கே போய் கேட்கும். கைலாயத்தில் போய் நீங்கள் கும்பிட்டதுக்கு சமம். அதை கும்பிட்டு மனசா என்ன நினைக்கிறீங்களோ அதை கும்பிட்டு விழுந்து கும்பிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. நானும் அங்கே இருப்பேன். என்னை பார்த்துட்டு நாம் ஒரே முட்டை நடப்போம். ஒவ்வொரு இடத்துல எப்படி கும்பிடணுங்கிற வழிமுறை நிறைய இருக்குது, வருங்காலத்தில் சொல்லுவேன். இன்றைக்கி அவர்கிட்ட இதை சொன்னேன். அவர் பயங்கர சந்தோஷம் அடைஞ்சார். அவரோட மகன்களுக்கு திருமணம் பார்க்கும் சமயம் வந்துவிட்டது. திருமணத்துக்காக சில விஷயங்கள் கேட்டார். தோஷம் எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் உடைக்க முடியும்னு முதல்ல என் தோஷமே உடைச்சு நான் ஜெயிச்சு காட்டியிருக்கேன். திருமணம் எனக்கு ஆன திருமணம் அந்த கடவுள் திருவண்ணாமலை அண்ணாமலையார், அது நந்தி இருக்கக்கூடிய மலை என்னை வாழ வைத்து ஒரு படம் எடுக்க வச்சு டைரக்டராக்கி என்னை ஒரு சிறந்த ஜோதிடராக்கி இன்னைக்கு சொசைட்டியில் ஒரு பெரும் புகழோடு இருக்க வச்சிருக்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பதிவில். இந்த பதிவில் அண்ணாமலையை பற்றி பேசுகிறேன். அடுத்த பதிவு இந்த சமூகத்தில் என்னெல்லாம் நடக்குதோ ஜாக்கிரதையாக இருக்கணும். புதுசு புதுசாக வருவாங்க, புதுசு புதுசாக சொல்லுவாங்க. ஆனால் காலத்துக்கும் அன்று முதல் இன்று வரைக்கும் ஒரே நிலைப்பாட்டில் தான் இந்த 9 கிரகத்தை வச்சு தான், கோள்கள் வச்சு தான் போகுது. 12 ராசி, 27 நட்சத்திரம். இதெல்லாம் தாண்டி வானத்தில் பறப்பேன், பூமியை மாற்றுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் வருவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. நன்றி. மீண்டும் வணக்கம்.